ஹாய், வாங்க அடுத்த மித்ரா வீடுக்கு வாங்க. நெக்லி கலெக்ஷன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. வளையலெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? இங்கே பாருங்கள், இது சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் ஐம்பொண்ணே தான் இது உங்களுக்கு.
ஒரு ஸ்டேஷன்ல
இதுவும் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நீங்கள் சுடிதாருக்கு யூஸ் பண்ணலாம், சாரீக்கு யூஸ் பண்ணலாம், ஆஃப் சாரீக்கு போடலாம், லெகங்காக்கு போடலாம், எது ஒன்றாலும் போடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஃபினிஷிங் அழகாக இருக்குது பாருங்கள்.
பிரமாதம்.
நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், டைமண்ட் மாதிரி இருக்குது பாருங்கள்.
அவங்க மதத்தாலும் ரத்தத்தாலும்
இங்கே பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இந்த க்ரீன். இது பாருங்கள், ரூபி செயின் பாருங்கள். ரெட்டு கல், க்ரீன் கல் எல்லாமே கலந்துருக்கு. இதுக்கு நீங்கள் லெகங்கா, சுடிதார், ஆஃப் சாரி எது ஒன்றாலும் போடலாம், மேட்ச் பண்ணிக்கலாம் நம்ம. சூப்பராக இருக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்குது,
நீ
தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது.
அது உனக்கு தெரியல. நானே என்னை மறந்து ஸ்டேஷன் அடிமையாக போகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாத்தையுமே மறக்கணும்னா
நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், அது ரெட் பார்த்தோமா, இதை பாருங்கள், இது ரெட்டு, அது பிங்க்கு வரும்.
ஸ்டேஷன்
இது உங்களுக்கு பவளம் ஆட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இது பவளம் கோல்டும் ஆட் பண்ணியிருக்காங்க.
வாங்க, இப்போ ஸ்ரீ மூர்த்தியை ரதத்தில் எடுத்து வைங்க.
இது பாருங்க, டார்க் மெரூன், டார்க் மெரூன் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இது நீங்கள் வந்து சுடிதார் கூட பண்ணலாம், போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது பாருங்க, ரெண்டு அடுக்கு பாருங்க, ரெண்டு அடுக்கும் இருக்குது. இது பாருங்க, இதுவும் பவளம் தான். இப்போ ரூபி இது காமிச்சோம் பார்த்தீங்களா, இதுக்கு உங்களுக்கு க்ரீன் வந்திருக்கு, ரெட் வந்திருக்கா. இதுக்கு பாருங்க ஒயிட் வந்திருக்கு பாருங்க. இது இதெல்லாம் ஒயிட் வந்திருக்கு, இதெல்லாம் பாருங்க பிங்க் வந்திருக்கு. இதுவும் சூப்பராக இருக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோமா? இப்போ நெக்ஸ்ட்டு வாங்க வளையல் போகலாம் வாங்க. இது பாருங்க, இது ஐம்பொண்ணு தான், சூப்பராக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, உங்களுக்கு இதில் பாருங்க, இதுலேயே உங்களுக்கு லக்ஷ்மி அம்மா வந்திருக்காங்க பாருங்க. இது பாருங்க, லக்ஷ்மி அம்மா ஸ்டோனு டிசைன் நல்லா இருக்கு பாருங்க.
இது பாருங்க, பவளம் மணி பாருங்க. பவளம் வந்திருக்கு, ஸ்டோன் வந்திருக்கு, க்ரீன் வந்திருக்கு, எல்லாமே கலந்துருக்கு. நீங்கள் எந்த சாரீ எது ஒன்றாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்க. கோல்டும் சில்வரும் உங்களுக்கு மிஸ்ஸிங், அழகாக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட்டு இது பாருங்க, இந்த ஃபினிஷும் நல்லாயிருக்கும். டிசைன் உள்ளே பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க.
சின்ன பொண்ணு மிரட்டிருக்காரு. அதை சொல்லிட்டா பாரு. சாமான்கள் மனிதர் போன ஜென்மத்திலையும்
நெக்ஸ்ட்டு இது பாருங்க, உங்களுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் நல்லா இருக்கு, இந்த பால் டிசைன் நல்லா இருக்கு.
பஞ்சபூதத்தால் ஆன நம்ம ஊர் ஒன்று சேர போகுது. இது இணைந்ததுக்கு அப்புறம்
இது பாருங்க, இது ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க.
சக்திகள் இருக்க போகுது.
இது கோல்டுல கூட கொடுக்க மாட்டாங்க, இதில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது இப்போ தான் வந்திருக்கு. இல்லை ஃபாஸ்ட் மூவிங்கு, உடனே கால் பண்ணுங்க. இதெல்லாம் சீக்கிரமாக மூவ் ஆகிடும். இது பாருங்க, இது காமிச்சுனா இதில் வந்து உங்களுக்கு இதில் இப்போ பாருங்க, இதை காமிச்சுங்களா, இது ஃபுல்லாக டிசைன் நல்லாயிருக்கும். அதில் இது பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த பாருங்கள், இந்த கோ இதுவும் அழகாக இருக்குது. கோல்டு தான் இது, ஐம்பொண்ணு ஃபுல்லாகவே ஐம்பொண்ணு தான் உங்களுக்கு இதெல்லாமே. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், இது காமிச்சுனா அதில் இது வேறு, இந்த பால் வேறு. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன் நல்லாயிருக்கும். இந்த டிசைன் தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். சீக்கிரமாக ச பாருங்க, சீக்கிரமாக நம்பர் கால் பண்ணுங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இது ஒரு ஒரு வழியிலும் பாருங்க, கோல்டு ஃபினிஷிங் தான் இது. யாரும் பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க, இது ஐம்பொண்ணு தான், பியூர். இது சூப்பராக இருக்குது பாருங்க, ரெண்டு ரெண்டு வழி. நெக்ஸ்ட்டு இது பாருங்க, இதுவும் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், டபுள் ஷேட் பார்த்தீங்களா? இது எல்லா சைஸும் இருக்குது. நீங்கள் தெரியுதுங்களா? ஒரு ஒரு வளைகம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்க, இதுவும் பியூர் ஐமண்ணு தான். இதுவும் உங்களுக்கு அந்த கோல்டு ஃபினிஷ் நல்லா இருக்குது பாருங்க. தெரியுதுங்களா டிசைன்? தோ தெரியுதுங்களா? கலெக்ஷன் பாருங்கள். சீக்கிரமாக பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, லைக் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள்.